Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, தை மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நாம் வேதத்தை ஏன் கற்றுக்கொள்கின்றோம்? இன்றைய தியான வசனம் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நீ கற்று நிச்சயித்துக் கொண்டவைகளில் நிலைத்திரு. தியானம். அப்போஸ்தலராகிய பவுல் பிலிப்பி பட்டணத்தில் உள்ள விசுவாசிகளுக்கு நிருபத்தை எழுதும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரராகிய பவுலும் தீமோத்தேயுவும் பிலிப்பி பட்டணத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரருக்கும் எழுதியிருக்கின்றார். பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் வாசிக்கும் போதும், உங்கள் சபையிலே பிரசங்கிக்கப்படும் பிரசங்கங்களை அல்லது வேத படிப்புகளை கேட்கும் போதும் உங்கள் மனதில் எழும் எண்ணங்கள் என்ன? சற்று தரித்திருந்து இதை சிந்தித்து பார்ப்பது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். வேதத்தை கற்றுக்கொள்ளும் போது விசுவாசிகளுடைய மனதில் தோன்றக்கூடிய சில எண்ணங்கள்: இதை நான் மற்றவர்களுக்கு பிரசங்கிப்பது எப்படி? இந்த வசனம் அந்த சகோதரனுக்கு அல்லது இந்த சகோதரிக்கு பதிலடி கொடுப்பதற்கு ஏற்றது. நான் இன்னும் எவ்வளவாய் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற உணர்வு ஏற்படுதல். நித்திய ஜீவன் தரும் இந்த அருமையான வார்த்தைகளுக்காக நான் இன்னும் அதிகமாக தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இப்படியாக பற்பல சிந்தனைகள் மனதிலே தோன்றலாம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாயிருக்கிறது என்று ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்களிலே வாசிக்கின்றோம். ஒரு விசுவாசியானவன் வேதத்தை வாசிக்கும் போது முதலாவதாக நான் அந்த தேவ மனுஷனாக தேறினவனாகவும் நற்கிரியைகளை செய்ய தகுதியுள்ளவனாகவும் மாற வேண்டும் என்கின்ற சிந்தை ஒவ்வொரு விசுவாசியிலும் இருக்க வேண்டும். வேத வார்த்தைகளை பிரசங்கிக்கிறவர்களும் சபையின் மேய்ப்பர்கள், போதகர்கள், மூப்பர்கள், உதவி ஊழியங்களை செய்கின்றவர்களும் இன்னும் தங்களை அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள் என்று கருதி கொள்கின்ற யாவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளும் வேறு பிரிக்கப்பட்டவர்களும் அவருடைய தூய இரத்தத்தினாலே பரிசுத்தவான்கள் என்றும் அழைக்கப்படுகின்றோம்.
ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது நீர் என்னை அழைத்த நோக்கத்தை மறந்து போய்விடாதபடிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் முதலாம் இரண்டாம் வசனங்கள்.